நீங்க வரக்கூடிய சூழ்நிலைகள் இருந்தா வந்து இங்க உட்கார்ந்து இந்த பூஜைய பண்ணணும். அப்பதான் அந்த பலன் கிடைக்குமே தவிர நம்ம சாமிகிட்ட வந்து உடனே எதையும் எதிர்பார்க்க கூடாது. சாமி மெதுவாக தான் செய்வார். ஆனா அதை கடைசி வரையும் நல்லபடியா செஞ்சிருவார். அதாவது ஒரு தடவை அவர் செய்யணும்னு நினைக்கும் போது அவர் அதை செய்யறத பார்த்தீங்கன்னா நம்ம வாழ்நாளில் எந்த கஷ்டமும் வராமல் செஞ்சிருவார். ஆனால் செய்ய வேண்டியதை கொஞ்சம் பொறுமையாக செய்வார். ஏன் அப்படின்னா அந்த விரதத்தை நாம் ஒழுங்கா கடைபிடிக்கிறோமா அனுஷ்டிக்கிறோமா அப்படின்னு கடவுள் பார்ப்பாங்க. தெரியுதா? அதை நாம் சரியாக செய்துட்டு இருந்தா அந்த பூஜை வந்து நமக்கு நல்ல பலனை தரும், நல்ல பலனை தரும். இதில் கொஞ்சம் பேருக்கு அந்த மாதிரி பலன்கள்லாம் வந்ததுனால தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீங்களும் தொடர்ந்து வாங்க. வந்தால் தான் நம்ம தொடர்ந்து ஒரு நாலஞ்சு வருஷம் வரும்போது நம்ம பிரார்த்தனைகள் என்ன நிறைவேறுச்சுன்னு பார்க்கலாம். நம்ம அதே தான் வேலை கிடைக்கிறது, குழந்தை பாக்கியம், அதே மாதிரி நாம தீர்க்க சுமங்கலியா இருக்கிறது, குழந்தை கல்யாணம் ஆகிறது, இதெல்லாம் நடக்குதா? நம்ம வியாபாரம், நம்ம செய்யக்கூடிய தொழில் எதுவாக இருந்தாலும் அதில் முன்னேற்றம். நம்ம எந்த பூஜையை செஞ்சாலும் நம்மளால முடிஞ்ச அளவுக்கு செய்யலாமா? ஒருத்தரே அதிகமாக செய்யறாங்க, ஒருத்தர் குறைவாக செய்யறாங்கிறத வேறுபாடு கடவுள்கிட்ட கிடையாது. யார் அவங்கள அவங்க சக்தி அவருக்கு தெரியும், இவங்களால இதுதான் முடியும் அப்படின்னு. அதை கொண்டு நாம செய்யும்போது என்ன பண்ண, சாமி திருப்தி அடையும். அந்த சாமியே நமக்கு என்ன செய்யும், மேலும் மேலும் செல்வத்தை கொடுக்கும். ஏன்னா இதெல்லாம் நாங்கள் அனுபவபூர்வமாக கண்ட உண்மைகள், அதனால தான் சரிதான். அதனால சாமியே நம்ம நம்பினது எந்த விதத்துலையும் வீணாகாது, வீண் போகாது. அதனால நீங்கள் இந்த யூடியூப்ல கூட பார்த்துருக்கலாம், ஒரு ஆற்றுல தண்ணி நிறைய போகுது, ஆனால் அதில் ஒரு சிலையை விடுறாங்க, ஒரு பெருமாள் சிலையை விடுறாங்க. அந்த சிலை வந்து தண்ணி எந்த பக்கம் போகுது அப்படின்னா அந்த பக்கமே தான் போகணும். அந்த சிலை என்ன பண்ண, எதுக்கு சொல்றேன் அப்படின்னா சாமி உண்டுங்கிறதுக்கு இது ஒரு உண்மை சம்பவம். அப்ப அவர் என்ன பண்றாரு, அந்த ஊர்ல இருக்கிற அந்த ஐயர் என்ன பண்றாரு, அந்த ஆத்துக்குள்ள இறங்கி நிக்கிறார். அந்த சிலையை விடுறாங்க. அந்த சிலை இப்ப வந்து தண்ணி வடக்கமா இருந்து தெக்கமா போகுதுன்னு வச்சுக்கோங்க, அந்த சிலையும் எப்படி போகணும், தெக்கமாவே போயிடணும். ஆனா அந்த சிலை என்ன பண்ணுதுன்னா திரும்ப வடக்கமா வருது. அந்த தண்ணியை எடுத்துண்டு அது என்ன பண்ணுது, வடக்கமா வந்து அந்த ஐயர் எங்க நிக்கிறாரோ அங்க வந்து நின்னுக்குது.
யூடியூப்ல வரும்.
அதுக்கப்புறம் அது ஒரு அடி கூட நகரல.
ஒரு கொஞ்சம் கூட நகர்ந்து வரல. நீங்கள் யூடியூப்ல பார்த்துருக்கலாம். பா அதாவது பார்த்துருக்கவங்க இது எங்களுக்கு முன்னாடியே பார்த்தோம் அப்படின்னு கூட நீங்கள் சொல்லுவீங்க. பார்க்காதவங்களுக்கு சொல்கிறேன். நம்ம இந்தியாவுக்குள்ள தான் மகாராஷ்டிரான்னு நினைக்கிறேன். மகாராஷ்டிரா மாநிலத்தில் ஒரு கோவிலில் அந்த சிலையை ஆற்றுல விடுறாங்க. இந்த ஆற்று தண்ணியில் போகிற பக்கம் போகலை, அந்த தண்ணிக்கு எதிர்த்தாப்புலேயே அது வந்துட்டு இருக்கு. வந்து அந்த ஐயர் எங்கே நிற்கிறாரோ அந்த ஐயர்கிட்ட வந்து நின்றுருக்கு. திரும்ப திரும்ப விடுறாங்க. இது உண்மைதானான்னு பார்க்கறதுக்கு திரும்ப திரும்ப விடும்போதெல்லாம் அது திரும்ப திரும்ப வந்துடுது அந்த இடத்துக்கு. அது மாதிரி எதுக்கு சொல்கிறேன்னா, இறைவன் இருக்காருங்கிறத அதை ஒரு நம்பிக்கையாக போட்டிருக்காங்க. அதனால நாம மனசுல இறைவனை முழுசா நம்பி ஒரு காரியத்துல இறங்கணும். நமக்கு சில சோதனைகள்லாம் வரத்தாம செய்யும். அதையும் தாண்டி தான் நமக்கு நல்லது பண்ணுவார். சொல்ற மாதிரி நல்லவங்கள ஆண்டவன் சோதிப்பார். ஆனா என்ன பண்ண மாட்டாரு, கைவிட மாட்டாருன்னு சொல்லியிருப்போம். கெட்டவங்கள ஆண்டவன் சோதிக்க மாட்டார், கைவிட்டுருவாருன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நாம பூஜையை பண்ணிட்டு வருவோம். தொடர்ந்து அதனுடைய பலனை கொஞ்சம் கொஞ்சமா நாம அனுபவிக்கலாம். நான் உள்ள விளக்கேற்றணுமா? நான் எழுந்திருச்சு எல்லாரும் நடக்கும்போது கவனமா நடக்கணும். எண்ணெய் சிந்தி இருக்க போது, தண்ணி சிந்தி இருக்க போது வலிக்கு விட்டுரும். அதாவது எல்லாரும் சேர்ந்து ஒரு பூஜையை பண்ணாதான் அது சிறக்கும். நாலு பேர் உட்கார்ந்து பண்றதை விட ஒரு பத்து பேர் இருபது பேர் உட்கார்ந்து எல்லாருக்கும் குடும்பத்துல எல்லா பிரச்சனைகளும் இருக்கத்தான் செய்யுது. ஏதாவது ஒரு பிரச்சனை குடும்பத்துல, வறுமை, குடும்பத்துல நமக்கு எல்லா வசதியும் இருக்கு, ஆனா இப்போ பையனுக்கு வேலை கிடைக்கல, பையனுக்கு கல்யாணம் ஆகலை, இதெல்லாம் இருக்கும். சில பேர் வீடு வாங்கலாம்னு நினைக்கலாம். வீடு வாங்குறதுக்கு தடை ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். வீடு வாங்க முடியாது, ஒரு நிலம் வாங்க முடியாது. நிலத்தை வாங்கி போட்டுட்டோம், வீடு கட்ட முடியல. சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா வீடு கட்டிட்டு சொந்த வீட்டில் உட்கார முடியாம வாடகை வீட்டுக்கு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் அவன் என்ன சொல்றான், எங்கேயாவது போய் சாமி பார்க்கும்போது இந்த இடம் உனக்கு சரி வராது, நீ பின்னுக்கு போய் எங்கேயாவது ஒரு வருஷத்துக்கு ரெண்டு பாருங்க. அப்போ நம்ம எவ்வளோ காசை போட்டு வீட்டை கட்டி நம்ம உட்கார முடியல, வாடகைக்கு விட்டுட்டு போகிறோம். அந்த இடத்துல நாம் உட்கார முடியல. ஒருத்தர் நான்லாம் பார்த்தேன், பதினஞ்சு வருஷமாக வெளியில் இருந்தார். சொந்த வீடு கட்டிட்டு பாலை காய்ச்சிட்டு அதுக்கப்புறம் அந்த வீட்டில் அவனால் இருக்கவே முடியல. பல கஷ்டங்கள் ஏதோ ஒரு விதத்தில் வந்துகிட்டே இருக்குன்னு வச்சுங்களேன். பதினஞ்சு வருஷம் வெளியில் போய் வாடகை வீட்டில் இருந்தான். பதினஞ்சு வருஷம் கழிச்சு தான் அந்த வீட்டுக்கு வந்தான்.
அப்ப நமக்கு அந்த மாதிரிலாம் இருக்கு. நமக்கு மன சரியாமையில அல்லது வாசல் சரியாமையில அப்படி பல கோளாறுகள் இதெல்லாம் இன்னைக்கு நாம மனசுல நினைச்சு வரலட்சுமி கிட்ட வேண்டிக்கணுமா, பிரார்த்தனை பண்ணிட்டா எந்த ஒரு இதா இருந்தாலும் அந்த குறைய நிவர்த்தி செய்வாராம் வரலட்சுமி. என்ன என்ன நீங்க எல்லாரும் யாருக்காவது எண்ணெய் இல்லைன்னா பக்கத்துல கேட்டு வாங்கிக்கலாமா? எண்ணெய் கொடுக்கலாம். அல்லது இந்த கயிறு நோம்பு கயிறுலாம் யாராவது கொண்டு வரலைன்னா நீங்க அதிகமா வச்சுட்டா அவங்க ஒண்ணு ரெண்டு கொடுக்கலாம். இந்த பக்கம் தேங்காய் உடைச்சாச்சாமா எல்லாருக்கும்? வேண்டாம்,
ஆமா, எங்க அங்க உடச்சி அங்க உடச்சி இன்னொருத்தர் இருந்தா பரவாயில்ல சாமி உடைக்கிறதுக்கு.
கொஞ்ச நேரம் உட்காந்துங்க. எத்தனை நேரம் இருக்கும்? இல்ல பரவாயில்லம்மா, நம்ம உட்காந்து பூஜை பண்ணிட்டு அதை பார்க்க வேண்டாம்.
ம். எண்ணி ஒரு ஆள் எண்ணிக்கிங்க. என்ன சொல்கிறாங்க?
ஆ?
என்ன சொல்கிறாங்க?
ஒன்றும் சொல்லல.
என்ன சொல்கிறாங்கங்கண்ணே? எவ்வளோ பேர் இருக்காங்க?
என்ன சொல்றாங்களா?
ம். எத்தனை பேர் இருக்காங்க? என்ன?
என்னன்னுமா
ம்.
கொடுவா வேணாம். ம் ம் இதான் அவரை உடைக்க தெரியல, நீங்கள் கொடுவா வேண்டாம் இருக்கா?
உள்ள இங்கே இருக்கு பாருங்க, உள்ள இருக்கு, கதவு இருக்கு.
அதை எடுத்தாச்சா?
இல்லை, இது இது உள்ள இருக்கு பாருங்க.
அதே சார்
இந்த கதவு இந்த சைடு.
உடைக்க முடியுமா? அதான் தேங்காய் உடைங்க.
கதவுக்கு பின்னாடி சாமி.
பின்னாடி கதவு பின்னாடி.
படம் கூட வச்சுக்கோ, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொடுவா மட்டும் வாங்க. ஏன்னா இவ்வளவும் அங்க உடச்சு.
நீங்களே ஆரம்பிச்சு விடுங்க.
நீங்க அப்புறம் சொல்லிடுவீங்க.
விளக்கு பூஜை பண்றவங்க எல்லாரும் எதுவும் நினைச்சுக்காம இந்த விளக்கு பூஜை பண்றவங்க எல்லாம் ஒரு விளக்குக்கு நூறு ரூபான்னு காசு கொடுங்க.
பாப்பா எல்லாரும் வெயில்ல உட்கார முடியாதுன்னு நம்ம பொதுவுல தான் எல்லாம் சண்டை போட்டுக்குவோம்.
எல்லாமே பொதுவுல தான் செய்யறோம்.
பொதுவுல தான் சாமிக்கு அபிஷேகம் எல்லாம்.
எல்லாத்து காசும் பத்து ரூபா போற மாதிரி யாரும் எதுக்கும் தனியா வேண்டான்னு
ஏன்னா உங்களுடைய புண்ணியமா அதில் செய்யறேன்னா எல்லாருக்கும் நூறு நூறு ரூபா மட்டும். நம்ம அது எல்லாத்துக்கும் கொடுக்கணும் இல்லையா?
நூறு ரூபா மட்டும்தான்.
ஏன்னா வெயில்ல உட்காந்து பண்ண முடியாது.
ஒரு இரநூறு சொன்னாங்க, நாங்க வேணாம், நூறு ரூபா கொடுத்தா போதும்.
அபிஷேகம் சாமிக்கு, அவரு சாமிக்கு தட்சணை எல்லாமே இருக்கும்.
இது எக்ஸ்ட்ரா வராது, வந்தாலும் நாங்க கூட போட்டுக்கிறோம்.
அதனால எல்லாரும் ஆளு ஒரு ஆளுக்கு நூறு ரூபாய் கொடுத்து நம்ம இது பண்ணிக்கலாம். ஏன்னா எல்லாத்துக்குமே அது அந்த புண்ணியம் வந்து எல்லாத்துக்கும் பொதுங்க. அக்கா
சதீஷ், நம்ம வீட்டில் பிரசாதம் போட்டுட்டு ரெடியாக இருக்காங்க, போய் எடுத்துட்டு வந்துடலாமா?
ம் ம் சரிங்க சாமி.
போயிட்டு வந்துடுங்க. நீங்கள் வந்தோடனே பூஜை பண்ணிக்கலாம். சூர்யாவை போக சொல்லட்டுமா? இல்லைன்னா சூர்யாவை போக சொல்லிடுறேன்.
இல்லை, போனால் போயிட்டு தான் சாமி.
இல்லை.